ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஒரு சில நாட்களாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய மலை பிரசங்கத்திலே அவர் பயன்படுத்தினதான கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக தேவன் கிருபை செய்கிறார். நாட்களிலும் இந்த ஒன்பதாவது வசனத்திலே நாம் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி. நாட்களை சமாதான குலைச்சல் ஆனது முதன் முதலாக எப்பொழுது காயன் தன் சொந்த சகோதரன் ஆபேலை கொன்றாரோ அன்று இந்த உலகத்திலே கடந்து வந்தது. அதைத் தொடர்ந்து இயேசு அவர் சொல்லுகிறார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியையும் கேள்விப்படுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது இன்றும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த உலகமானது நினைத்து கொண்டிருக்கிறது, தங்கள் நாடு பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால், இல்லை இராணுவத்தில் பலத்திருந்தால் சமாதானம் இருக்கலாம் என்று. ஆனால் பிரச்சனை அதுவல்லை. மனுகுலத்தின் இருதயம்தான் சமாதான குலைச்சலுக்கு மிகவும் காரணமாய் காணப்படுகிறது. உண்மை என்னவென்றால், நம் தேவனோடு கூட சமாதானம் ஆகும் வரையும் இந்த உலகத்திற்கு ஒரு நாளும் சமாதானம் உண்டாகாது. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படி எனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாயும் ஒன்றாக்கி பகையாகிய நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதான காரணராக அவர் மாறினார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த பொல்லாத உலகத்தில் முதலாவது நாம் தேவனிடத்தில் சமாதானம் இருக்க வேண்டும். தாவீது சொல்கிறார், சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சொல்லி. இப்படி தேவனிடத்தில் சமாதானமாய் இருப்பது, ஆண்டவராக இயேசுவிடம் நாம் நம்முடைய காரியங்களை குறித்து வாதாடுவதோ அல்லது நிராகரிப்பதோ நாம் முற்றிலுமாக நிறுத்திவிட வேண்டும். காரணம், அவரே சமாதான பிரபு, சமாதான கர்த்தர். அவரிடம் நாம் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் உண்டாகும்.
எங்கே நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பத்தில் நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும். யார் சண்டையிட்டாலும் ஆவியில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் முதலாவது சமாதானம் பண்ண வேண்டும். நாம் தேவனுடைய சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனால் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாம் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், தேவனை முதலாவது நமக்காக சமாதானம் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, நாம் சபையில் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மரியாளும் யோசேப்பும் இயேசுவை ஆலயத்தில் தொலைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இயேசுவை நாம் நம்முடைய சபையில் பதவி ஆசைக்காக சண்டை போட்டு இயேசுவை ஒரு நாளும் நாம் தொலைத்து விடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். மாத்திரமல்ல, நாம் வேலை செய்கிறதான இடங்களிலே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நம்முடைய சமுதாயத்திலே நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆவியின் கனியாகிய சமாதானத்தை வெளிப்படுத்தி சமாதானமாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மாத்திரமல்ல, இந்த உலகத்திற்கு நாம் ஒவ்வொருவரும் சமாதானக்காரர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்குள்ள யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகள் தான் அல்லவா என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலக உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி இயேசு ஒருவரே உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுக்க முடியும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளை என்று எழுதப்படவில்லை, மாறாக புத்திரர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய பார்வையில் நாம் முதிர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. நீங்கள் தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுவீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் யாவரோடும் சமாதானமாக இருந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அவருடைய வருகை பரியந்தம் அவருக்கென்று பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து தெய்வ சித்தம் செய்யும்படியாய் நம்ம தெய்வ கரங்களை அர்ப்பணிப்போம். தெய்வ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் யாவரோடும் நாங்கள் சமாதானமாக இருந்து உம்முடைய சித்தம் செய்ய ஒரு வீசக்கூட எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையும் சமாதானம் என்கிற கனியினால் தகப்பனை ஒவ்வொருவரையும் நீ நிறைத்து நீர் வழி நடத்துவீராக. அப்படிப்பட்ட கிருபைகளை என் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உம்மை நோக்கி பார்க்க ஆளில்லையே, உந்தன் சத்தம் கேட்க ஆளில்லையே. உம்மை நோக்கி பார்க்க ஆளில்லையே, உந்தன் சத்தம் கேட்க ஆளில்லையே. இதோ அடியேன் இருக்கிறேன், நீ பேசும் கேட்கிறேன். இதோ அடியேன் இருக்கிறேன், நீ பேசும் கேட்கிறேன். தேசத்திலே சமாதானம் இல்லையே.